TamilCinemaNew.in.
Tamil cinema நேயர்களுக்கு வணக்கம். மக்களை அடிமையாக்கி வச்சிருக்கிற TikTok ஆப்பை பற்றி பார்க்கலாம். TikTok like வாங்குறதுக்காக பல பேர் பல ரிஸ்க் எடுத்து வீடியோ பண்ணிட்டு இருக்காங்க. ரிஸ்க்குன்னு சொல்ல முடியாது, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு இளைஞர் லைக்குக்காக பண்ண போய் தன் உயிரையே கொடுத்துருக்காரு. அதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த TikTok ஆப்னா என்ன, இது எங்கேருந்து வந்துச்சு, இதை யாரை கிரியேட் பண்ணா அப்படின்ற விஷயத்தை இதில் பார்க்கலாம். TikTok பார்த்தீங்கன்னா சைனாவில் ரொம்ப ஃபேமஸான ஆப். இந்த ஆப் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் லீடிங் ஆப்பாக இருந்திருக்கு. அந்த இடத்துல ஒரு ஷார்ட் வீடியோ கிரியேட் பண்ணுற ஒரு மிகப்பெரிய பிளாட்ஃபார்மாக இருந்திருக்கு. 2016ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இந்த ஆப்பை பைட்டி டான்ஸ் அப்படின்றவர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ரிலீஸ் பண்ண ஒரு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஆப் ஏஷியாவிலே மோஸ்ட் ஷார்ட் வீடியோ பிளாட்ஃபார்மாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி 2018ஆம் ஆண்டில் யூஎஸில் அக்டோபர் மாதம் ரிலீஸ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 150 மார்க்கெட்லேயும் 75 லாங்குவேஜ்லையும் இந்த ஆப்பை ரிலீஸ் பண்ணாங்க. அதாவது இந்த ஆப்பை யூஸ் பண்ணி ஒரு 15 செகண்ட் வீடியோ நம்ம ஷார்ட் வீடியோவாக கொடுக்க முடியும். 2018ஆம் ஆண்டு ஜூலை மாதம் கரெக்டாக இந்த ஆப் 500 மில்லியன் யூசர்ஸை தாண்டி 150 கண்ட்ரியில் சாதனை செஞ்சது. ஆல்ரெடி இருந்துட்டு இருக்க மியூசிக்கல் ஆப்பில் இந்த டிக்டாக்கை மெர்ஜ் பண்ணுற முயற்சியில் இறங்கினார் பைட்டி டான்ஸ். 2017ஆம் ஆண்டு நவம்பர் 9ஆம் தேதி இந்த TikTok கம்பெனி பைட்டி டான்ஸ்ன்றவர் கிட்டத்தட்ட $1 பில்லியன் செலவு பண்ணி அந்த ஆப்பை பர்ச்சேஸ் பண்ணார். அந்த ஆப்பை பர்ச்சேஸ் பண்ணி சோஷியல் மீடியாவில் மிக பிரபலமாக விளம்பரம் பண்ணார். முக்கியமாக அவரோட டார்கெட் பார்த்தீங்கன்னா யூஎஸ் டீனேஜ் மார்க்கெட்டு தான். டிக்டாக்கை மியூசிக்கலிக்குள்ளே மெர்ஜ் பண்ணது பார்த்தீங்கன்னா 2018ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 2ஆம் தேதி. இதில் 15 செகண்ட் தாண்டி நீங்கள் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ஆப்ஷனும் மியூசிக்கலையும் டிக்டாக்லும் ஒரே ஆப்பில் யூஸ் பண்ணுற மாதிரியும் கொண்டு வந்தாங்க. 2018ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 150 மார்க்கெட் 75 லாங்குவேஜை டிக்டாக்கு மியூசிக்கலையும் மெர்ஜ் பண்ணி ஆப்பிள் ஸ்டோரில் மட்டும் கிட்டத்தட்ட 104 மில்லியன் டைம்ஸ் டவுன்லோட் பண்ணி ஆப்பிள்லே அதிகமாக டவுன்லோட் பண்ண ஆப்பு டிக்டாக்காக வந்துச்சு. இந்த TikTok பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்கிற ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி மோஸ்ட் பிரபலமான ஆப்பையே ஓவர்டேக் பண்ணி போயிடுச்சு. இப்படி இருக்க இந்த TikTok ஆப் நம்ம இந்தியாவுக்குள்ளே வந்து இப்போது எல்லாரையுமே அடிமையாக்கி வச்சிருக்குன்னே சொல்லலாம். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் ஒரு திறமையான நடிகர்கள் இருக்காங்கன்னு அப்படி நம்ம கண்முன்னில் கொண்டு வந்ததே இந்த TikTok தான். இந்த டிக்டாக்கை வீடியோ பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்கறதுக்கே எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம எல்லாருமே ஆண்ட்ராய்ட் ஃபோன் வச்சுருக்கோம். அப்படி ஸ்மார்ட் ஃபோனில் வாட்ஸ்அப் இல்லாமல் நம்ம எந்த ஃபோனுமே வச்சுருக்க மாட்டோம். அந்த மாதிரி இப்போ TikTok ஆப்பும் ஒரு ஆப்பாக மாறிடுச்சு. ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் அதில் TikTok கண்டிப்பாக இருக்கும். அவங்க வீடியோ பண்ணுறாங்களோ இல்லையோ, வீடியோ பார்க்கறதுக்காகவாது அதில் TikTok போட்டு வச்சுருப்பாங்க. இப்படி இருக்கும்போது இந்த TikTok எப்படி விபரீதமாக மாறுச்சு அப்படின்னு பார்க்கலாம். இதோட ஃபஸ்ட்டு இன்சிடென்ட் என்னன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த கலையரசன்.
கலையரசன் தனக்கு தெரிந்த திறமையை தன்னோட வீடியோவாக பதிவு செஞ்சுட்டு இருந்தார். அவர் ஆணாக இருந்தாலும் அவரோட உடல் பாவனைகள் எல்லாமே பெண் போலவே இருந்தது. இதனாலேயே அவர் பெண்களோட பாடல், பெண்களோட வசனம் எடுத்து பண்ணிட்டு இருந்தார். இதை பார்த்த மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவர் கிண்டல் கேலி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் அவரை அவதூறாக பேச போய் ரொம்ப கெட்ட வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினாங்க. இதில் மன உடைச்சலான கலையரசன் ரயில் முன்பு பாய்ந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. டிக்டாக்ல ஒரு புரட்டி போட்ட விஷயமே இதுதான் ஃபர்ஸ்ட்டு. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கல்லூரி மாணவர் ஒருவர் டிக்டாக் வீடியோ பண்ணுறதுக்காக ஒரு வித்தியாசமான முயற்சி எடுத்தார். அதாவது ஒரு பாடலுக்கு தன் கழுத்தை கத்தியால் அறுத்துக்கிறது போல ஒரு செய்கை செய்யலான்னு அவர் டிக்டாக் ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் டிக்டாக்ல இருந்த வெறியில செய்கை செய்யாமல் தானாகவே தன் கழுத்தை அறுத்துக்கிட்டாரு. இந்த வீடியோவை நியூஸ் சேனலில் கூட பப்ளிஷ் பண்ணி டிக்டாக் எப்படி ஒரு ஆபத்தான விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்பயும் மக்கள் யாரும் கேட்குற மாதிரி இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாப்ல ஒரு சிங் அவர்கள் ஓடுற டிராக்டரில் ஏறி சாதனை செய்யறதுக்காக டிக்டாக் வீடியோ பண்ணியிருக்காரு. அப்படி அவர் டிக்டாக் வீடியோவை ஆன் பண்ணிட்டு ஓடுற டிராக்டர் மேலே ஓடி போய் ஏறுற அடுத்த செகண்டே என்ன ஆகுதுன்னு இந்த வீடியோவில் கொஞ்சம் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்த டிக்டாக் வீடியோ முழுமையடையலை. ஏன்னா அந்த டிக்டாக் வீடியோ பண்ணும் போதே அவருக்கு மிகப்பெரிய ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. அவரோட நம்பர்லாம் ஓடி போய் தூக்கிறதுக்கு முன்னாடியே அவர் அங்கே இருக்கும் டிராக்டர் டயரில் சிக்கி பின்னாடி இருந்த பிளேடில் மாட்டி உடல் வேறு கை வேறு தலை வேறு ஆகிட்டார். கிட்டத்தட்ட அவரை எடுக்கிறதுக்கே 45 நிமிஷம் ஆயிருக்கு அந்த பிளேட்லேருந்து அவரை எடுக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு விபரீதம் பண்ணி நம்ம like வாங்கணுமா? அப்படி like வாங்கி நம்ம என்ன சாதிக்க போகிறோம்? பணங்காசா, புகழா, பெருமையா, என்ன சாதிக்க போகிறோம்? டிக்டாக்ல பிரபலமானவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு படமும் ஒரு சீரியலும் நடிச்சுட்டு வெளியே வந்துடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் டிக்டாக்கு மதிப்பு. ஸோ நம்ம உயிரை பணையை வச்சு ஒரு டிக்டாக்ல like வாங்கணும் எந்த அவசியம் இல்லை. நம்ம நடிப்பை யாருக்கும் நிரூபிக்கணும்னு ஒரு அவசியமே இல்லை. நம்ம ஒரு நடிகர் நமக்கு தெரிஞ்சால் போதும். ஸோ அப்படி like வாங்கி தான் நம்ம ப்ரூவ் பண்ணணும் கிடையாது. இனிமேலாவது டிக்டாக் பயன்படுத்துகிறவங்க லைக்குக்காக எதையும் ரிஸ்க் எடுக்காதீங்க. இப்படி இந்த 3 இன்சிடென்ட்க்கு அப்புறமும் டிக்டாக் இருக்குது உங்கள் ஃபோன்லனா கண்டிப்பாக எந்த ரிஸ்கி ஸ்டண்ட்டும் செய்யாதீங்க தயவுசெய்து. நம்ம தமிழ் சினிமா சேனல் வேண்டி கேட்டுக்கிறோம், டிக்டாக் ஆப்பை வெறும் பொழுதுபோக்காக மட்டும் பாருங்கள். உங்களோட டைமை வீணடிச்சு டிக்டாக்காக like வாங்குறதுக்காக உங்களோட டைமையும் உங்கள் லைஃப்பையும் உங்கள் உயிரையும் பணைய வைக்காதீங்கன்னு தான் சொல்லுவேன். இந்த வீடியோ பற்றின கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.